என் செல்ல குழந்தையே, உன்னுடைய நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறிவிட்டது. நல்ல செய்தி உன்னை தேடி வருகின்ற இந்த நாளில் இந்த வராகி என்னை நீ தவிர்த்து விடக்கூடாது. என் பிள்ளையே, எப்பொழுது எல்லாம் உன் அம்மா உனக்கு நல்லது செய்ய வருகின்றேனோ அப்பொழுது எல்லாம் என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சற்று சிந்தித்து பார்த்தால் நீ பட்ட சோதனைகளின் முடிவாகத்தான் அது இருக்கும். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? நீ கஷ்டமே படவில்லை என்று நான் ஒரு நாளும் சொல்லவில்லை. இப்பொழுது நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்று நான் ஒத்துக்கொள்ளவில்லை. நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளும் உனக்குள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் உன் அம்மா நான் உனக்கு இவற்றிற்கெல்லாவற்றிற்கும் நல்ல முடிவை உனக்கான சந்தோஷமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்கின்ற வாக்குறுதியைத்தான் இந்த நேரத்தில் கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, உண்மையாகவே சில விஷயங்கள் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ எதன் மீது அதிகமான கவனத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்றாயோ அது அதிகரித்து கொண்டே போகும். அதாவது உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், பிரச்சனைகளின் மீது நீ கவனத்தை செலுத்தினால் பிரச்சனைதான் அதிகமாகும். அதுவே நீ வாய்ப்புகளின் மீது கவனத்தை செலுத்தினால் உனக்கு வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற உண்மையான அனுபவங்கள். வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருந்தாயானால் உனக்கு மேலும் மேலும் அது கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பழம் தின்னுகின்ற கிளியும் பிணம் தின்னுகின்ற கழுகும் பறவை இனம்தான். ஆனால் தரம் வேறு, தன்மை வேறு. இப்படித்தான் சில மனிதர்கள் மனித இனமாக இருந்தாலும் அவரவர் குணங்களுக்கு ஏற்ப அவர்களை தரம் பிரித்து விட வேண்டியதுதான். என் பிள்ளையே, வாழ்க்கையில் யாரையும் ஒரு பொழுதும் கேவலமாக எண்ணிவிடக்கூடாது. காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள் என்பதனை நீ ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. வெற்றி பெற்றவனுக்கு நீ கைதட்டும் பொழுது அவன் காதுகளுக்கு கேட்காத உயரத்தில் இருப்பான். அதே நேரத்தில் நீ தோற்றவனுக்கு தோள் கொடுத்தாயானால் அவனினுடைய நினைவில் நீ எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பாய். அதாவது வெற்றி பெற்றவனுக்கு கைதட்டுவதை நிறுத்திவிட்டு தோல்வி பெற்றவனுக்கு ஆறுதலை கொடு என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் நாம் எந்த நேரத்திலும் உனக்கான சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு வாழ்க்கை எதையுமே உனக்கு தீயதாக கொடுக்கவில்லை, நல்லதைத்தான் நோக்கி கொடுத்திருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். நிச்சயமாக உன்னுடைய வெற்றியினை நீயே உறுதி செய்து விடுவாய்.
எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உன்னை வாழவே முடியாது, இனி நீ வாழவே கூடாது என்கின்ற சூழ்நிலைக்கு தள்ளியும் விட்டிருக்கின்றது. இதில் உண்மை என்ன தெரியுமா? இனி வாழவே முடியாது என்ற நிலைக்கு சென்றவனால்தான் இதுவரை யாருமே வாழாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். அப்படி நீ யோசித்திருப்பது உண்மை என்றால் என் பிள்ளை, நீ மிகவும் உயரமான ஒரு வாழ்க்கையை வாழப் போகின்றாய் என்பதனை புரிந்து கொள். உனக்குள் தான் நிச்சயமாக அடைய வேண்டும் என்கின்ற வெறி இருக்கும். நாம் இந்த அளவிற்கு சென்றுவிட்ட பிறகு இனி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அதிக பணம் வைத்திருப்பவர்களை பார்த்து பொறாமைப்பட்ட காலம் எல்லாம் இப்பொழுது மாறிவிட்டது. ஆரோக்கியமாக இருப்பவர்களையும் நிம்மதியாக இருப்பவர்களையும் பார்த்து பொறாமைப்படுகின்ற காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் பணம் மட்டுமே எதற்கும் தீர்வு இல்லை என்பதனை இப்பொழுது இருக்கின்ற இந்த குழந்தைகள் எல்லாம் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். என் பிள்ளையே, இன்றைய நாளில் அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். எந்த ஒரு இடத்திற்கு சென்றாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலையில் அங்கு நீ இருந்தாலும் சரி, ஒரு விருந்து வீட்டில் சென்றாலும் சரி, திருமண நிகழ்வு, பிறந்த நாள் நிகழ்வு என்று ஏதேனும் ஒரு நல்ல நிகழ்ச்சிகளுக்கு நீ சென்றாலும் சரி, அங்கே உணவு உண்கின்ற நேரத்தில் எப்பொழுதுமே நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அங்கிருக்கின்ற உணவை உண்டுவிட்டு ஒரு நாளும் குறை சொல்லக்கூடாது. ஏனென்றால் நீ உண்கின்ற ஒவ்வொரு சோற்று பருக்கையிலும் அதை ஏற்பாடு செய்தவர்களினுடைய வலிகளும் வேதனைகளும் நிரம்பி இருக்கும். எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் அந்த நிகழ்வினை அவர்கள் நடத்தி கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் அதை நீ நன்றாக இருக்கிறது என்று சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, குறை மட்டும் ஒரு நாளும் சொல்லிவிட்டு வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் நான் சொல்வது இப்பொழுது உனக்கு புரியாது. நாளை உன் இல்லத்தில் ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அப்படி ஒரு கஷ்டம் வந்தால் மட்டுமே உன்னால் அதனை புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, இதை நீ இன்று நான் சொல்கின்ற ஒரு அறிவுரையாக உன் மனதிற்குள் வைத்துக்கொள். இவர்கள் சொன்னார்கள், அவர்கள் சொன்னார்கள் என்று மற்றவர்கள் முன்னிலையில் ஒரு நாளும் பொய்யாக வாழ வேண்டாம். நான் இப்படித்தான் என்று சொல்லி உனக்கு பிடித்தது போல நீ உண்மையாக வாழ்ந்துவிட்டு போக வேண்டும். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். யாருக்கும் தீங்கு செய்யாத மனது என்ற ஒன்று உன்னிடத்தில் இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு எல்லா நாளுமே நல்ல நாளாகத்தான் விடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
எது நல்லது என்பதனை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டு வாய் பேச்சு பேசிக்கொண்டிருக்காதே. எது நல்லதோ அதை தொடர்ந்து நீ சென்று கொண்டே இரு. அதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு பிடித்தவர்களுக்கு வலிக்கும் என்பதற்காக அதிகமான வலிகளை நீ தாங்கிக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அப்படி நீ தாங்கிக் கொள்ளும் பொழுது அது ஒரு நாள் வெறுப்பாக மாறிவிடும். எப்பொழுதும் அது அதே அன்போடு தொடரும் என்று ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. கஷ்டம் அதிகரித்து கொண்டே செல்ல செல்ல ஒரு நாள் உனக்கே அது வெறுப்பாக மாறி எதற்காக நாம் இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். என் தங்கமே, என்ன நடந்தாலும் சரி, கடைசி வரையிலும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயம் ஒன்று கடைசி நேரத்தில் கூட ஒரு ஆச்சரிய மாற்றத்தை கொடுக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். அது இருந்தால் அதிசயம் நடப்பது நிச்சயமாக உறுதி. உன்னை சுற்றி இருப்பவர்களை உன்னால் மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதனை நீ நிச்சயமாக மாற்றி அமைக்கலாம். உன்னுடைய மனது இடம் கொடுத்தால் மட்டும்தான் யாராலும் உன்னை சுற்றி வர முடியும். அதனால் எந்த நேரம் யார் உன் வாழ்க்கையில் தேவை என்பதனை புரிந்து கொண்டு அவர்களை உன் அருகில் இருக்க வைக்க வேண்டும். எது நடக்கக்கூடாது என்பதற்காக நீ அதிகமாக கோபப்படுகின்றாயோ, நீ கோபப்பட்டு நிதானம் இழந்த ஒரே காரணத்திற்காக அது நடந்தே விடுகின்றது. ஆகவே நடக்கக்கூடாது என்ற நேரத்தில் நீ அதனை கோபப்பட்டு நடக்க வைத்து விடுகின்றாயல்லவா, அதுதான் இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறு. அதனால்தான் எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம் என்ற ஒன்று எப்பொழுதும் தேவை. அதுதான் அற்புதமான ஆயுதமும் கூட. இந்த ஆயுதத்தை கையில் எடுக்காமல் அந்த கோபத்தை கையில் எடுத்தால் வாழ்க்கையில் எல்லாமே உன் கையை விட்டு சென்றுவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, தந்திரத்தை வாழ்க்கையில் பழக வேண்டும். அது எதற்காக தெரியுமா? மற்றவர்களுக்கு குழி பறிப்பதற்காக அல்ல, யார் பறித்த குழியிலும் நீ விழுந்து விடாமல் இருப்பதற்கு. இதுவெல்லாம் என் பிள்ளை சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சாமர்த்திய தனத்தோடு சாணக்கிய தனமும் வேண்டும் என்று அம்மா ஒவ்வொரு முறையும் சொல்வதற்கு காரணம் இதுதான். உன்னுடைய எண்ணம் போல் இந்த வாழ்க்கை இருக்கும். நல்லதை நினைத்தால் என் பிள்ளைக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இன்று உனக்கான வெற்றியினை நான் உறுதி செய்துவிட்டுத்தான் வந்திருக்கின்றேன். இன்றைய நாளில், இந்த மாதத்தினுடைய கடைசி நாளில் நீ நினைத்த ஒரு விஷயம் உன் கைகூடி வரப்போகின்றது.
எந்த மனிதனுக்கு கஷ்டங்களும் சோகங்களும் இருக்கின்றதோ அதற்கு பிறகு ஒரு நல்ல நிலை என்ற ஒன்றும் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்தால் அது உன் கைகளில் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் இந்த தாயானவள் உன்னை தேடி வந்த இந்த நேரம் நிச்சயமாக இனி ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் கவலைகள் வரவிடாமல் இந்த தாயானவள் உன்னை பார்த்து கொள்வேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.